உண்மையான வயதை விட 15 வயது குறைந்து இளமையாக காட்சியளிக்க நம்பிக்கையை வையுங்கள். மனிதன் புறத்தோற்றத்தை நிர்வகிப்பதில் மன ஆரோக்கியம் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. ஒருவரின் மனநிலையை முகத்தை பார்த்தே கண்டுபிடித்து விடுபவர்களும் இருக்கிறார்கள். எந்த சூழலையும் நம்பிக்கையோடு எதிர்கொள்வது முக்கியமானது. நம்பிக்கையையும் நேர்மறையான எண்ணங்களையும் தினசரி வழக்கமாக பின்பற்றி வருவது நீண்ட ஆயுளுடன் வாழ வைக்கும். தோற்ற பொலிவிலும் எதிரொலித்து வயதாகும் செயல்முறையை தாமதப்படுத்தும். மன அழுத்தத்தையும் குறைவாக உணர வைக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியையும் வலுப்படுத்த உதவும் என்று ஆய்வறிக்கை குறிப்பிடுகிறது. நிகழ்காலத்தில் வாழுங்கள். இளம் வயதினர் பெரும்பாலும் அன்றைய நாளை மகிழ்ச்சியாக கழிப்பதற்கான சூழலை உருவாக்கி கொள்வார்கள். அவர்கள் சிந்தனையில் கடந்த காலமோ எதிர்காலமோ எட்டி பார்க்காது. நிகழ்காலத்தில் வாழ்வார்கள். அப்படி தேவையற்ற சிந்தனைகளுக்கோ எண்ணங்களுக்கோ இடம் கொடுக்காமல் வாழ்க்கையை ரசித்து வாழ்வது மன அழுத்தத்தை குறைக்கும், மனநிலையை மேம்படுத்தும், வாழ்க்கையை முழுமையாக அனுபவிக்க வழிவகை செய்யும். இளமையாக உணரவும் தோற்றமளிக்கவும் தியானம், ஆழ்ந்த சுவாசம் போன்ற பயிற்சிகளுக்கு சில நிமிடங்களை தினமும் ஒதுக்குவது மிகவும் அவசியமானது. நீரேற்றமாக இருங்கள். இளமை தோற்றத்தை பராமரிக்க நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டும். நமது சருமத்தில் 64% தண்ணீர் இருக்கிறது. அதன் அளவு குறைந்து நீரிழப்பு ஏற்பட்டால் சருமம் உயிரற்றதாகவும் வறண்டதாகவும் தோற்றமளிக்கும்.
நாள் முழுவதும் 8 டம்ளர் தண்ணீர் உட்கொள்வதன் மூலம் இளமை தோற்றத்தை மேம்படுத்தலாம். உடல் செயல்பாட்டை தொடருங்கள். இளமையான தோற்றத்தை பராமரிப்பதற்கு மற்றொரு யுக்தி வழக்கமான உடல் செயல்பாடுகளில் ஈடுபடுவதாகும். ஏனெனில் உடற்பயிற்சி சருமத்திற்கு இளமையான பளபளப்பை தரும், சரும செல்களை வளர்த்தெடுக்கும், இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யும். மேலும் உடற்பயிற்சி மன அழுத்தத்தை குறைப்பதாக அறியப்படுகிறது. சரும பராமரிப்புக்கு முன்னுரிமை கொடுங்கள். நீங்கள் இளமையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க விரும்பினால் சரும பராமரிப்புக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். சருமத்தை பொலிவாக்க விலை உயர்ந்த அழகு சாதன பொருட்களை வாங்குவதை விட எதனை தேர்ந்தெடுப்பது சருமத்திற்கு பொருத்தமானது என்பதை ஆராய வேண்டும். தினமும் இரவில் தவறாமல் முகம் கழுவும் பழக்கத்தை பின்பற்ற வேண்டும். அது முகத்தில் படிந்துள்ள அழுக்குகளை போக்குவதற்கும் முகப்பருவை தடுப்பதற்கும் சீக்கிரமாகவே வயதாவதை தடுப்பதற்கும் உதவிடும். சருமத்தை ஆரோக்கியமாகவும் இளமையானதாகவும் வைத்திருக்கவும் துணை புரியும். சமச்சீர் உணவு பழக்கத்தை பின்பற்றுங்கள். இளமையாக தோற்றமளிக்க ஆரோக்கியமாக சமச்சீரான உணவை உட்கொள்வது அவசியம். ஆன்டி ஆக்சிடென்ட்கள், மெலிந்த புரதங்கள் மற்றும் அத்தியாவசிய கொழுப்பு அமிலங்கள் நிறைந்த உணவுகளை உட்கொள்வது சரும ஆரோக்கியத்தை காக்கும். விரைவில் வயதாகும் அறிகுறிகளை எதிர்த்து போராடவும் செய்யும். பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள் மற்றும் மெலிந்த புரதங்களை அன்றாட உணவில் சேர்ப்பதன் மூலம் இளமையாகவும் பளபளப்பாகவும் சருமத்தை பராமரிக்கலாம். தூக்கத்துக்கு முன்னுரிமை கொடுங்கள். உடல் நலமாக இருக்கவும் செல்கள் மீளுருவாக்கம் செய்யும் போதுமான தூக்கம் தேவை. போதுமான நேரம் தூங்காதது வயதான அறிகுறிகளை ஏற்படுத்தும். ஆழ்ந்து தூங்குவது, சன்ஸ்கிரீன் பயன்படுத்துவது, நண்பர்கள் உறவினர்களுடன் மகிழ்ச்சியாக நேரம் செலவிடுவது போன்ற செயல்பாடுகளும் இளமையை தக்க வைக்க துணை புரியும். இளமை பருவத்தை கடந்த பிறகும் கூட முதுமையை நெருங்க விடாமல் இளமை தோற்றப்பொலிவுடன் காட்சியளிக்கவே பலரும் விரும்புகிறார்கள். அதற்காக உணவு பழக்கம், அழகு பராமரிப்பு, உடற்பயிற்சி உள்பட எண்ணற்ற விஷயங்களில் கவனம் செலுத்துங்கள். அத்துடன் தினமும் சில பழக்க வழக்கங்களை தவறாமல் பின்பற்றி வந்தால் உண்மையான வயதை விட 15 வயது வரை இளமையாக தோற்றமளிக்கலாம் என்பது ஓர் ஆய்வறிக்கை மூலம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்தகைய பழக்கங்கள் நாம் முன்னர் கண்டோமே அதேதான். உண்மையான வயதை விட 15 வயது குறைந்த இளமையாக காட்சியளிக்க மேற்கண்ட செயல்களை தொடர்ந்து செய்து இளமையாக காட்சியளிங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. Thanks for வாட்சிங்.